என் பேர் நாராயணசாமி சார். திருவண்ணாமலை மா மாவட்டம், திருவண்ணாமலை தாலுக்கா, மேப்பத்துறை கிராமத்தில் எனக்கு வந்து நாலு சென்ட் நிலம் இருக்குது. அந்த நாலு சென்ட் இடத்தை எனக்கும் என் தம்பிக்கும் பாகப்பிரிவினை ஆனதில் எனக்கு வந்தது சர்வே நம்பர் நாலு. அதில் எண்பத்தி எட்டில் ஒம்பது, எழுபத்தி மூணில் நாலு. இந்த சர்வே நம்பர் இந்த நாலு சென்ட் வரைக்கும் என் பேருக்கு பட்டா மாறல. பத்திரத்தில் பாகப்பிரிவினைலாம் வருது. அதே எழுபத்தி மூணு நாலு எண்பத்தி எட்டில் ஒம்பது என் பேருக்கு சிட்டா இருக்குது. சிட்டா இருந்தால் யூடிஆரில் ஏறி போய்க்குது, கோபால் பிள்ளை பேரில் இருக்குது, மொட்டை பிள்ளை மகன் கோபால் பிள்ளை பேரில் இருக்குது அப்படின்னு என்னை வந்து அழகழிச்சிக்கின்னு தாமதமெல்லாம் பண்ணின்னு இருந்தாங்க. நானும் பல ஆதாரம் அனைத்தும் கொடுத்து பார்த்துட்டேன். எதுக்குமே வந்து அடிச்சில. இவங்க ஏதோ வந்து உள்சூது மார்க்கத்தில் இவங்க பணம் பறிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஐடியா பண்ணுறாங்கன்னு நானாக இப்போ சொல்கிறேன். ஐயாயிரம் ரூபாய் வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. கொடுத்தா வட்டார ஆர்டிஓ, ஆர்ஐ, மணிகாரு இவங்க மூணு பேரும் இந்த காசுக்காகத்தான் என்னை இந்த மாதிரிலாம் வந்து அழகைட்டிக்கின்னு யூடிஆரில் இருக்குது, அதில் அந்த இடத்துக்கு உண்டான ஆதாரம் சிட்டா கிட்டா எல்லாம் என் பேரில் இருக்குது சார். முந்தைய சிட்டா அப்படி இருக்கு. இப்போ யூடிஆரில் அந்த ஒரு நம்பர் வரைக்கும் எப்படி சார் ஏறும்?
அதனால என்ன பண்ணீங்க? இப்போ எதுக்கு இங்க வந்துக்கிறீங்க?
அந்த பட்டா நானும் பல தடவை மனு கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கொடுத்துங்கிறேன். அந்த எந்த அதிகாரியும் எந்த மணிகாரியும் என்னான்னு என்னை கண்டுக்கல. அதனால தான் இப்போ இந்த மாதிரியான முடிவு வந்தேன். இப்போ கலெக்டர் சொன்னார், முப்பது நாளில் ம மனு மீது பரிசீலனை எடுக்கப்படும் அப்படின்னு. எந்த பரிசீலனையும் கிடையாது. இப்போ இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு? முப்பது நாள் போய் முப்பது நாளைக்கு உள்ளறவே மனு மீது பரிசீலிக்கப்படும் குறித்து அறிவிப்பேன். இப்போ என்ன அறிவிப்பு நடக்குது மனு மீது?
அதனால நடவடிக்கை என்ன? செருப்பு மாலை பொண்ணு வந்து
ஆமாம்,
சொல்லு சொல்லு.
நான் வந்து ஏதோ திணி தடவை கொடுத்தோம், இதுக்கு நமக்கு பயன் இல்லாத ஒரு காரணத்தினால் நான் இந்த செருப்பால் நாமளே அடிச்சுக்கலாமான்னு இருக்குது. அப்படியே அந்த மாவட்ட கலெக்டரும் அரசும் அதிகாரியும் அப்படி நடந்துக்கிறாங்க.
உன் பேரு?
என் பேர் நாராயணசாமி சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.